வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு வாங்க. நாம இன்னைக்கு விஜய ஆனந்த் யூடியூப் சேனல்ல இருந்து வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு காணொளியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல வாழ்க்கையோட நோக்கம், அப்புறம் குண்டலினி யோகா, தனிப்பட்ட மாற்றம்னு சில விஷயங்கள் பத்தி பேசுறாங்க. இதோட சாராம்சத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் எங்க நோக்கம். சரி, காணொளியில என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மாவோட ஒரே நோக்கம் அதோட ஒளி வட்டத்தை, அதாவது ஞானத்தை, அறிவை பெருக்கிக்கிறது தான். பணம், புகழ் இதெல்லாம் இல்லையாம். ஆனா நம்ம சமூகமும் சரி, பெற்றோரும் சரி, நம்மள வேற மாதிரி தானே வழி நடத்துறாங்க இல்லையா?
ஆமா, அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றாங்க. அதாவது இந்த சமூகத்தோட எதிர்பார்ப்புகள் எல்லாம் தாண்டி ஆன்மா வளர்ச்சி மேல கவனம் வைக்கும்போது உங்க ஆரா பிரகாசமா ஒளி வீசுற மாதிரி மாறுமா. இது சும்மா மனநிலை மாற்றம் இல்ல, ஒரு மாதிரி ஒரு ஆற்றல் நிலை மாற்றம்னு அந்த மூலம் சொல்லுது. இந்த மாதிரி ஒரு வலுவான ஒளிவட்டா இருந்தா அதுவே ஆரோக்கியம், சந்தோஷம், நல்ல மனிதர்கள், ஏன் வெற்றியை கூட ஈர்க்கும்னு சொல்றாங்க. ஒரு காந்தம் மாதிரி.
ஓ, இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல. அப்புறம் குண்டலினி யோகா பத்தியும் பேசுனாங்க. பேச்சாளரோட பொண்ணு 5 வயசுல இருந்தே செய்றாங்களாமே. அப்போ எந்த வயசுல வேணும்னாலும் ஆரம்பிக்கலாம் போல. சீக்கிரம் ஆரம்பிச்சா நல்லது, அப்படித்தானே? இது ஒரு ஒரு ஆற்றல்ல எழுப்புற பயிற்சின்னு சொல்றாங்க இல்லையா? ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அப்புறம் நிணநீர் மண்டலம் சுத்தமாகும், அது உடம்புல இருக்கிற கழிவு வெளியேற்றுறது, மூச்சு பயிற்சி, மந்திரம் சொல்றது, உடல் உறுதி, இப்படி நிறைய நன்மைகள் சொல்றாங்க.
ஆமா ஆமா, அந்த மூலம் இத ஒரு முக்கியமான எடுத்துக்காட்ட சொல்லுது. அதாவது இந்த மாதிரி ஆன்மீக பயிற்சிகளுக்கு வயசு ஒரு தடை இல்லைன்னு நல்லா புரிய வைக்குது. இது வெறும் உடற்பயிற்சியா மட்டும் பார்க்காம ஒரு முழுமையான வளர்ச்சிக்கு உதவுற ஒரு செயல்முறைன்னு சொல்றாங்க. சொல்லப்போனா சின்ன வயசுல இந்த மாதிரி பழக்கங்கள் வர்றது ரொம்ப நல்லதுன்னு அவங்க கருத்து.
பேச்சாளர் அவரோட வாழ்க்கையோட நோக்கத்தையும் சொல்றாரு. முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேரை குணப்படுத்துறது தான் அதுவாம். அதுக்காக அனகதா டிரான்ஸ்ஃபார்ம் சென்டர்னு ஒன்னு உருவாக்குறாராம். அங்க வர்றவங்களோட சிந்தனையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுதான் நோக்கமா. அதுவும் வெறும் 5 நாள்ல. இது வெறும் குண்டலினி யோகாவுக்கு மட்டும் இல்லையா, தெய்வீகத்தோட, அதாவது கோயில், கடவுள் அப்படிங்கறத தாண்டி நம்ம உள்ள இருக்கிற அந்த உள் ஒளியோடையும் அப்புறம் பூமி தாயோடையும் நம்ம இணைக்கிற எல்லா ஆன்மீக விஷயத்துக்கும் அங்க இடம் இருக்குன்னு சொல்றாரு. 5 நாள்ல மாற்றங்கிறது கேட்கவே ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆமா, இத அந்த மூலத்தோட ஒரு பெரிய பார்வையோட இணைச்சு பார்க்கணும். அந்த மையத்தோட நோக்கம் என்னன்னா, மக்களை மறுபடியும் பிரபஞ்சத்தோட அதிர்வோட, அந்த காஸ்மிக் பல்ஸோட இணைக்கிறது.
பிரபஞ்சத்தோட அந்த இயற்கையான தாளம், அந்த ஆற்றலோட மறுபடி கனெக்ட் ஆகுறதுன்னு சொல்றாங்க. அங்க சொல்லித்தர சாத்வீக உணவு, அதாவது தூய்மையான உடம்புக்கும் மனசுக்கும் நல்ல சாப்பாடு, அப்புறம் சாத்வீக கர்மாக்கள், பயிற்சிகள் மூலமா இது நடக்குமா. இதனால வாழ்க்கை ஒரு மேஜிக் மாதிரி மாறும். நீங்களே மத்தவங்களுக்கு வழிகாட்டுற ஒரு ஒளியா மாறுவீங்கன்னு அந்த மூலம் ஒரு நம்பிக்கை தருது.
சரி, அப்போ இதெல்லாம் வச்சு பார்த்தா என்ன புரியுது? நம்மளோட உண்மையான நோக்கங்கிறது அக வளர்ச்சி தான். அந்த அக வளர்ச்சி வளர்ந்தா அதுவே புறவளங்களையும் ஈர்க்கும்னு சொல்றாங்க. நம்ம ஒளிவட்டத்தை வளர்த்து ஒரு காந்த மாதிரி இல்லனா ஒரு வழிகாட்டி ஒளி மாதிரி மாறுறது. இதை யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த கருத்துக்கள் உங்க மனசுல என்ன மாதிரி எண்ணங்களை உருவாக்குது?
நிச்சயமா. இந்த காணொளி அந்த பிரபஞ்ச துடிப்புடன் மறுபடி இணையறத பற்றி பேசுது இல்லையா? சரி, அதுல சொல்ற குறிப்பிட்ட பயிற்சிகளை எல்லாம் செய்யறதை தாண்டி உங்களுடைய சொந்த உள்ளார்ந்த நோக்கத்தோடயோ இல்ல உங்களை சுத்தி இருக்கிற இயற்கையோடயோ இன்னும் கொஞ்சம் ஆழமா இணைஞ்சிருக்க மாதிரி உணர இன்னைக்கு உங்களால என்ன ஒரு சின்ன ஸ்டெப் எடுக்க முடியும்? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.